திமுக - அதிமுக அண்டர் டீலிங் வியூகத்தை உடைக்கும் அண்ணாமலை, விக்கிரவாண்டியில் வெற்றியை உறுதி செய்யும் பாஜக கூட்டணி. காலியாக உள்ள விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் ஜூலை 10ஆம் தேதி நடத்தப்பட உள்ளது. ஏற்கனவே மக்களவை தேர்தல் முடிவுகள் வெளியாகி தமிழக அரசியலை புரட்டி போட்ட நிலையில் இந்த இடைத்தேர்தலுக்கான எதிர்பார்ப்பு அரசியல் வட்டாரத்தில் அதிகரித்துள்ளது. ஆளுங்கட்சி ஜெயித்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருப்பதால் தேர்தல் பிரச்சாரத்தில் பணமழை பொழியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதையெல்லாம் தாண்டி களத்தில் நிற்கவே ஒரு தனி துணிச்சல் வேண்டும். ஆனால் தமிழகத்தின் எதிர்க்கட்சி அந்தஸ்தில் இருக்கும் அதிமுக இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணித்திருப்பது கள நிலவரத்தையே மாற்றியமைத்துள்ளது. இது ஆளுங்கட்சியின் எளிதான வெற்றியை கேள்விக்குறியாக்கியதோடு எடப்பாடி கணக்கையும் தப்பு கணக்காக்கியுள்ளது. விக்கிரவாண்டி தொகுதி தமிழகத்தில் ஒரு தனித்துவமான தொகுதியாகவே பார்க்கப்படுகிறது. காரணம் என்னவென்றால் இடைத்தேர்தலிலும் பொது தேர்தலிலும் மாறி மாறி வரும் தேர்தல் முடிவுகள். மொத்தம் 2.5 லட்சம் வாக்குகளை கொண்ட விக்கிரவாண்டி தொகுதியில் கடந்த 2021ஆம் ஆண்டு நடந்த பொது தேர்தலில் திமுக 94,000 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றது. அதிமுக இரண்டாவது இடத்தை பிடித்திருந்தாலும் 10,000 வாக்குகள் தான் குறைவாக பெற்றது. இருப்பினும் இதில் பாட்டாளி மக்கள் கட்சி வாக்குகளும் அடக்கம். 2016இல் பலமுறை போட்டி நடந்த போதும் அதிமுக 56,000 வாக்குகளை பெற்று வெறும் 7,000 வாக்கு வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியது. விக்கிரவாண்டி தொகுதியில் 2021 வரை களம் இப்படியாக இருந்தது. ஆனால் தற்போது பாஜக கூட்டணி பாமகவை தன்னோடு இணைத்துக் கொண்டு அசுர பலத்துடன் வேரூன்றி உள்ளது. தமிழகம் முழுவதும் தாமரை சின்னத்தில் மட்டுமே 11.2% வாக்குகளை குவித்து இனி இங்கு நாங்க தான் அறிவிக்கப்படாத எதிர்க்கட்சி என நிரூபித்து காட்டியுள்ளது பாஜக. இந்த வகையில்தான் தற்போது நடக்கவிருக்கும் தேர்தலிலும் பாஜக கூட்டணி சார்பாக களமிறங்கும் பாமக வேட்பாளர் சி. அன்புமணி ஆளும் தரப்புக்கு செம்ம டஃப் கொடுப்பார் என தெரிகிறது. இந்த மோதலில் சிக்கி சின்னாபின்னமாகிவிடக் கூடாது என்பதால் தான் அதிமுக இந்த தேர்தலை பகிரங்கமாக புறக்கணித்துள்ளது. இந்த முடிவில் பின்னால் எடப்பாடி போட்ட அரசியல் கணக்கு ஒன்றும் உள்ளது. கோவையில் திமுக அதிமுக ஒன்றிணைந்து அண்ணாமலையை வெற்றி பெறவே விடக்கூடாது என ஒரு அண்டர் கிரவுண்ட் டீலிங் நடந்தது போலவே விக்கிரவாண்டி தொகுதியிலும் ஆளும் தரப்பின் வெற்றியை சாதகமாக்கவே எடப்பாடி இந்த முடிவை எடுத்திருக்கிறாராம். ஆனால் தேர்தல் களத்தில் நடக்கப் போவதோ வேறு என்கின்றனர் அரசியல் வல்லுநர்கள். அதிமுக பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் வேண்டுமானால் உதயசூரியனுக்கு வாக்கு செலுத்தலாம். என்ன ஆனாலும் உண்மையான அதிமுக தொண்டர்களின் வாக்குகள் திமுக எதிர்ப்பு பேசும் கட்சிக்குத்தான் செல்லும் என திட்டவட்டமாக கூறுகின்றனர். அந்த வகையில் பாஜக கூட்டணிக்கு விக்கிரவாண்டியில் ஜாக்பாட் அடிக்கப் போவது உறுதியாகிவிட்டது. ஏற்கனவே பாமக வலிமையாக உள்ள அந்த தொகுதியில் தற்போது பாஜகவை மையமாக வைத்து அதிமுகவின் திமுக எதிர்ப்பு வாக்குகளும் வந்து சேர்வதால் விக்கிரவாண்டி தொகுதியில் NDA கூட்டணிக்கான வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது என்கின்றனர் அரசியல் வல்லுநர்கள்.